நண்பர்களே, எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம் சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு மதிய வணக்கம். இப்போ நான் காட்டுறேன்ல, இதான் எங்கள் ஊர். எங்கே அப்படின்னா வந்து ஓமலூர் தெரியல, அங்கே வந்து டேனிஸ்பேட்டுன்ற இடத்துல தான் நம்ம ஊர் அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த இப்போ காட்டுறது வந்து அந்த மலை இதெல்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள். அப்படி லைனாக அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அப்படி ஃபுல்லாக மலை தான். இந்த பக்கம் எடுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே அப்படியே சுற்றி மலை தான் வரும். இந்த இடத்துல நம்ம ஊரெல்லாம் வந்து அமைஞ்சிருக்கிற இடம். அந்த மலை இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம இந்த ஏற்காடு நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட ஒரு ஃபேமஸான ஒரு சுற்றுலாத்தலம். அந்த ஏற்காடு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அது வந்து அந்த மலை இருக்குல்ல, அதுக்கு அடுத்து அங்கே போனாவே தெரியும் உங்களுக்கு அந்த ஏற்காடு வழி எப்படி இருக்குது. ஏற்காடு நம்மளுக்கு பக்கம் தான். இங்கேருந்து ஒரு பன்னெண்டு பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கம் தான் வரும், அவ்வளோதான். அதான் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஏரியா பக்கம் எல்லாமே கொஞ்சம் விவசாயம்தான். அந்த செழிப்பாக இருக்கிறது தெரியும் உங்களுக்கு. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கேருந்து ஏற்காடு போகிறது வந்து ரொம்ப ஈஸி. யாராவது ஏற்காடு வந்தீங்கன்னா நான் டேனிஸ்பேட்னு ஊர் சொன்னாலும் அதை தாண்டி தான் நீங்கள் போவீங்க. இந்த